கடந்த பல காலங்களாக எமது நாடு நிலைமையின் காரணமாக எமது எல்லாம் சுற்றுலாத்துறை எல்லா துறைகளுமே மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. அதில் சுற்றுலாத்துறையும் ஒன்றுதான் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. எங்களுடைய தொழில்துறைகள் எல்லாம் இழந்து எல்லாவற்றையுமே நாங்கள் மோசமாக பாதிக்கப்பட்ட ஒன்று. சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும் என்றால் மிக முக்கியமானது ஒன்று போக்குவரத்து மிக சீராக மிக விரைவாக இருக்கணும். அதான் ஒன்று. இப்போவும் நாங்கள் கிட்டத்தட்ட 7-8 மணித்தியாலம் செலவழிக்கிறோம் கொழும்புக்கு போகிறது என்றால், இப்போ கொழும்பிலிருந்து வாரவர்களும் பட் அது விரைவுபடுத்தப்படணும் ஒன்று. இப்போ மற்ற நாடுகளில், முன்னேறிய நாடுகளில், இப்போ இந்தியாவிலே எல்லாம் மற்ற இந்த விரைவு ரயில் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எல்லா இடங்களுக்கும் விமான சேவைகளும் இருக்கின்றன. அவை நாங்கள் சென்றதுக்கு எங்களுக்கும் இங்கு மேம்படுத்துவதற்கு எங்களுக்கும் இந்த இந்தியாவின் உதவிதான் தேவைப்பட்டு அது நடந்து கொண்டிருக்கிறது, அது விரைவுபடுத்தப்படும் நினைக்கிறோம். ஒன்று எங்களுடைய விமான நிலையம் ஒன்று, எங்களுடைய யாழ்ப்பாண விமான நிலையம், மற்றது காங்கேசன்துறை துறைமுகம், அது ரெண்டும் இந்தியாவின் அனுசரணையுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே இப்பொழுது தனியாக மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள் நடக்கின்றன. விமான சேவையை பொறுத்த மட்டிலும் நாங்கள் அந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அந்த ஓடுபாதையை விரிவுபடுத்துவதற்கு, அப்படி விரிவுபடுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் வேறும் பல நாடுகளுக்கு விமான சேவை நடக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இப்போ இவ்வாறான சந்தர்ப்பங்கள்லாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு. அவை இது ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு இப்போ நாங்கள் இதிலிருந்து செயற்பட்டால் தான் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும். ஆகவே அதற்காக பல செயற்பாடுகளை இந்த சுற்றுலா பணியகம் செய்து கொண்டிருக்கிறது. அதிலே அந்த இதிலே மிக முக்கியமானது இந்த செயற்பாடுகள் தான். இப்பொழுது ஒரு சிறிய பிழை ஒருவர் விடுகின்ற பொழுது அது கடலென்று பரவுகிறது, முழுக்க கோடிக்கணக்கானவர்கள் பார்க்கறதுக்கு இருக்கிறது யூடியூப் அதுகள் மூலம். ஆனால் இப்படியான துறைகள் என்ன மாதிரி பரவுமோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் நாங்கள் கொடுக்குறது முக்கியத்துவம் பிள்ளைகளுக்கு தான் கொடுக்குற மொழியை சரியானதுக்கு கொடுக்குறீல்ல, இல்லை நல்ல செய்யக்க கொடுக்குறீல்ல. அப்படியானது ஒன்று தான் எங்களுடைய முறைமை இருக்கிறது. அப்போ நாங்கள் ஒரு இப்படியான செயற்பாடுகள் மூலம் கூடுதலானவர்களுக்கு இது விரைவுபடுத்தப்படுமா இருந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல சுற்றுலாத்துறையை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது ஒரு நல்ல முயற்சி. அவை இதை நாங்கள் சுற்றுலா பணியகத்தினுடைய தலைவர் அவர்களையும் மற்றும் அவருடைய உத்தியோகத்தர்களையும் நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். இனி வருங்காலத்திலும் இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு பல செயற்பாடுகள் நமக்கு செய்ய வேண்டியிருக்கிறது. நமக்கு பல பொட்டென்சியல்ஸ் இருக்கின்றன. எங்களுக்கு தீபகங்கள் நிறைய இருக்கின்றன. மற்ற இடங்களிலும் மிக தரமான இடங்கள் இருக்கின்றன. அவற்றுக்குரிய போக்குவரத்துகளும் மிக முக்கியமானது. இப்போ நெடுந்தீவு, நயினாதீவு, மனதீவு, மற்ற எழுவதீவு அப்படியான தீவுகளுக்கு கூட எங்களுடைய அந்த படகு சேவைகள் விரைவுபடுத்தப்படும்.
சுற்றுலா பணியகத்தினுடைய சார்பிலே மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தினுடைய ஏற்பாட்டிலே உருவாக்கப்பட்டுள்ள சுற்றுலா மேம்பாட்டு காணொலி ஒன்று இப்பொழுது காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது. கடற்கரைகள் மற்றும் வடக்கு மாகாணத்தினுடைய பாரம்பரிய உணவுகள் தொடர்பான ஒரு மேம்பாட்டு காணொலி ஒன்று இப்பொழுது உங்களுக்காக காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது.